Hello friends, welcome to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் விரும்பி கேட்ட வத்த குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காயட்டும். நான் இன்னைக்கு சீனியா வர்க்கா வத்தலும் சுண்டக்காய் வத்தலும் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த வத்தல் இருக்கோ அந்த வத்தலை சேர்த்துக்கோங்க. மெயினாக சுண்டக்காய் வத்தலும் கத்திரிக்காய் வத்தலும் ரொம்ப நல்லா இருக்கும். என்கிட்ட வீட்டில் இந்த வத்தல் தான் இருந்தது, அதனால நான் இந்த வத்தல்லே குழம்பு செய்ய போறேன். இந்த வத்தலை எண்ணெயில சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. தனியாக ஒரு பிளேட்ல மாத்திக்கலாம். இப்போ இன்னொரு கடாயில நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விடலாம். கருவேப்பிலை பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா அதை வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தாதான் குழம்பு நல்லா இருக்கும். ஸோ பூண்டு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. சின்ன வெங்காயம் ரொம்ப குக் ஆகணும், கலர் சேஞ்ச் ஆகுற அளவுக்கு மாறணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. லைட்டாக இந்த அளவுக்கு மாறி வந்தாலே போதும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துட்டு நல்லா தக்காளி மசீர அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம இது கூட கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2 லெமன் சைஸ் புளியை கரைச்சி அது கூட சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பூன்ல நான் 4 ஸ்பூன் நம்ம குழம்பு மசால் தூள் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட குழம்பு மசால் தூள் இல்லை அப்படின்னா 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த குழம்பு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, குழம்பு நல்லா 10 நிமிஷம் கொதிச்சு வந்துருச்சு. இதுக்கப்புறம் ஸ்டவ் சிம்ல வச்சுக்கோங்க. சிம்ல வச்சதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்கிற வத்தல் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட எந்த வத்தல் இருக்கோ அந்த வத்தலை சேர்த்துக்கோங்க. எந்த வத்தல் சேர்த்தாலுமே வத்த குழம்பு வத்த குழம்பு தான், நல்லா இருக்கும். என்கிட்ட வீட்டுல இந்த வத்தல் தான் இருந்தது. ஸோ இருக்கிறத வச்சு நான் செய்யறேன். இப்போ இது சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம ஒரு 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்ல மூடி போட்டு வேக வச்சிருங்க. இது கூட கொஞ்சம் வெள்ளை கட்டி சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா எங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு வெல்லம் சேர்த்தா பிடிக்காது. நீங்க சேர்த்து இதை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த டைம்ல நம்ம உப்பு செக் பண்ணிக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். ஏன்னா வத்தல்ல ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால அளவா உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்க, எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்து வத்த குழம்பு சூப்பரா ரெடி ஆயிருச்சு. நீங்களும் உங்க வீட்டுல இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்காக இந்த வத்த குழம்பு இன்னைக்கு நம்ம செஞ்சோம். ஸோ நீங்க என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். இந்த டிஷ்ஷை நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு. நாளைக்கு வேற ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவில் உங்களை நான் மீட் பண்றேன். பாய்.